ம். ம். என்னடா அப்பா அம்மா ஞாபகமா? ஒரு குழந்தை பிறந்தா எல்லாம் சரியாயிடும். ம். ம். <laughs> ஏய், என்னடா? ஹேய், என்னாச்சு?
அவங்க ரொம்ப சந்தோஷப்பட்டாலும் துக்கமானாலும் எமோஷனல் ஆனா கூட அவங்க உயிருக்கே ஆபத்துன்னு சொல்லிட்டாங்க.
ஐயோ,
எல்லாரும் அப்செட் ஆயிட்டோம். ஆனா அண்ணனை கண்ணி குழந்தை மாதிரி. எனக்கு அவங்கன்னா ரொம்ப பிடிக்கும்.
உங்க குடும்பத்துக்கு எந்த கஷ்டமும் வராது.
சரி, குட் நைட்.
ஏய், பாவண்டி உங்க அண்ணன் இவ்ளோ நல்லவருக்கு இப்படி ஒரு நிலைமையா?
இங்கதான் இருக்காரு, பார்க்கவே மாட்டேங்கிறாரு.
அந்த ஆடுக்கு தேவையான எல்லா குவாலிட்டிஸும் இவகிட்ட இருக்குல்ல. வாவ். என்ன இப்பவே ரெடி ஆயிட்டியா?
எதுக்கு?
இல்ல ஆக்டிங் பண்றதுக்கு ரெடி ஆயிட்டியான்னு கேட்டேன்.
Yes, I am ready.
ஆமா, நீ பயமா இருக்குன்னு சொன்ன.
சும்மா.
Wow, beautiful eyes. Okay okay, very nice, carry on.
அப்போ உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கா? எஸ்.
Put your faith in me and I'll show you. Put your faith in me and I'll show you. Your faith in me and I'll show you. Faith in me and I'll show you.
ஹே, என்ன தேடுற?
Wow, it's very nice.
First time பிரியாவுக்கு ஆசைப்பட்டு நான் வாங்கி கொடுத்தது.
ஓ, இது ரொம்ப நல்லா இருக்கு. ஒரு வாட்டி நான் போட்டுக்கட்டுமா? Please please please.
Okay.
Thank you.
Priya, Priya, hi. Wow, Priya.